Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
நாட்டுப்புற பெண் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் பெறும் வயதினை ஐம்பது ஆண்டாக குறைக்க வேண்டும் என்றும், நம்ம ஊர் திருவிழாவில் பொங்கல் திருவிழாவில் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் வழங்காமல் அனைவருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என நாட்டுப்புற கலைஞர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். விழுப்புரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்க மாநில கூட்டம் அச்சங்கத்தின் தலைவர் சத்யராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர் நலச்சங்க தலைவர் சத்யராஜ், நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இலவச பேருந்து கட்டணம் கேட்டதற்கு பாதி கட்டணம் செலுத்தி பேருந்தில் செல்ல அனுமதித்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்தார். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் மூன்றாயிரம் போதுமானதாக இல்லை என்பதால் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், ஆண்டிற்கு ஓய்வூதியம் பெற ஐநூறு பேர் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் என்பதை ஆண்டிற்கு ஆயிரம் பேராக உயர்த்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனால் நலிந்த கலைஞர்கள் சான்று பெற்று ஓய்வூதியம் பெறுவது கடினமாக உள்ளதால் ஓய்வூதியம் பெறுவது தாமதமாகுவதாகவும், நலவாரியத்தின் மூலமாக கல்வி திருமண உதவியை உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். பெண் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் பெறும் வயதினை ஐம்பது ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்றும், நம்ம ஊர் திருவிழாவில் பொங்கல் திருவிழாவில் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் கலை பண்பாட்டுத்துறை வழங்காமல் அனைவருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில ச நலசங்கம் மாநில தலைவர் காலை கலை நன்மணி காணை சத்யராஜ். இன்றைய தினத்திலே விழுப்புரம் மாவட்டத்தில் அங்காள பரமேஸ்வரி பம்பை உடுக்கை கலைஞர்கள் மற்றும் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்களும் ஒன்றிணைந்து மாவட்ட மாநாடு ஊர்வலமாக வந்து மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிலே நாட்டுப்புற கலைஞர்களின் கோரிக்கையாக எங்களுடைய கோரிக்கை முதலில் தமிழக முதல்வருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்குமாறு கோரிக்கை வைத்தோம். அதனை கருணை கூர்ந்து ஏற்று எங்களுக்கு பாதி கட்டணத்தில் பயணம் செய்வதற்கு வாய்ப்பளித்தார்கள். அதை முழுமையாக எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கையாக தமிழக முதல்வருக்கு தெரிவிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கலைஞருடைய கோரிக்கையை தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வழங்கி வருகிறது.
ஓய்வூதியம் நலிந்த கலைஞர்களுக்கு மூவாயிரம் மாதம் வழங்குகிறது. அந்த மூவாயிரம் ஐநூறு கலைஞர்களுக்கு கொடுப்பதால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கலைஞர்களுக்கு மேல் காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறார்கள். ஐநூறு என்பதை ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த ஓய்வூதியம் பெறுவதை எளிமைப்படுத்த வேண்டும். ஆர்டிஓ, தாசில்தார், விஓ என்று அலைகழிக்கப்பட்டு கலைஞர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். மாவட்ட தலைவரால், மாவட்ட ஆட்சியரால் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டது. அதை வைத்து நேரடியாக கலைஞர்களுக்கு, நலிந்த கலைஞர்களை தேர்வு செய்து இயலிசை நாடக மன்றத்தின் மூலமாக ஓய்வூதியம் வழங்க வேண்டும். பெண் கலைஞர்களுக்கு ஐம்பது வயதிலே பத்து வயது குறைந்து அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நம்ம ஊர் திருவிழா, பொங்கல் கலை விழா போன்ற விழாக்கள் மாவட்டங்களிலே, கிராம பகுதியிலே இருக்கின்ற கலைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் ஆண்டுகள் தோறும் தொடர்ந்து அந்த வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் முன்னுரிமை வழங்கி கிராம பகுதியில் இருக்கின்ற அந்த கலை விழா அனைத்து கலைஞர்களுக்கும் பிரதிநிதித்துவம் தந்து அனைவருக்கும் அளிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நலவாரியத்தின் மூலமாக படிக்கின்ற குழந்தைகளுக்கும் திருமண உதவித்தொகை, ஈமச்சடங்கு போன்றவற்றை குறைந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் கொடுத்ததையே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை இரு மடங்காக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாட்டுப்புற கலைஞர்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். நன்றி, வணக்கம். மாநில தலைவர் கலை நன்மணி காணை சத்யராஜ், தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.